எகிப்தில் அடிமைப்பட்டு கிடந்த இஸ்ரவேல் மக்களுக்கு தனி ராஜ்யம் தருகிறேன்னு சொல்லிட்டு மோசேயோட தலைமையில கர்த்தர் கூட்டிட்டு வந்தாருங்க. அந்த வேளையில மோசே தன்னுடைய மச்சான், அதாங்க தன் மனைவியினுடைய சகோதரனிடத்துல சொன்னாரு, நீயும் எங்களோடு கூட வா, நீ எங்களுக்கு கண்களை போல் இருப்பாய், ஏன்னா நாங்கள் எங்கே தங்கணும், எந்த இடம் நல்லது, இந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு தான் தெரியும், அதனால நீயும் எங்களோட வா, நாங்கள் உனக்கு நன்மை செய்வோம்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கூப்பிடுறாரு. ஆனால் அந்த ரெக்வஸ்ட் எல்லாத்தையுமே மோசேயினுடைய மச்சானாகிய ஓபான்றவர் ரிஜெக்ட் பண்றாருங்க. மோசஸ் மனிதன் மூலமாக ஒரு உதவியை எதிர்பார்த்தார். வேதம் சொல்கிறது, அவர்கள் கர்த்தருடைய பர்வதத்தை விட்டு 3 நாள் பிரயாணம் போனார்கள். 3 நாள் பிரயாணத்திலும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு இளைப்பாறும் ஸ்தலத்தை தேடி காட்டும்படிக்கு அவர்கள் முன் சென்றதுன்னு வேதம் சொல்லுதுங்க. அது மாத்திரம் இல்ல, அவர்கள் பாளையத்திலிருந்து பிரயாணம் போகிற போது கர்த்தருடைய மேகம் பகலில் அவர்கள் மேல் தங்கியிருந்தது. ஸோ வானத்தையும் பூமியும் படைத்த அந்த சர்வ சிருஷ்டிகரே அவர்களுக்கு வழிகாட்டினாருங்க. நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்குல்ல, எனக்கும் கூட இப்படி ஒரு வழிகாட்டுதல் இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு
இன்றும் நம்மை உண்டாக்கின சிருஷ்டி கர்த்தர் நம்மை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் சொல்றாருங்க. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? நமக்கு போதித்து வழிகாட்டி ஆலோசனை சொல்லக்கூடிய கர்த்தரை இறுக பற்றி கொள்வோம்.
மோசே அவ்வளவு தூரம் ரெக்வஸ்ட் பண்ணி கூட உதவி செய்யாத அவருடைய மச்சானாகிய ஓபாவை போல நிறைய உறவினர்கள், நிறைய ஓபாக்கள் நம்மை சுற்றி இருக்கலாம். ஆனால் நமக்கு உதவி செய்ய காத்திருக்கும் கர்த்தர் நம்ம அருகிலேயே இருக்கிறாருங்க. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன கர்த்தர் நம்மோடு கூடவே இருக்கிறார். நம்முடைய வார்த்தைக்காக ஆசையோடு எதிர்பார்த்து. ஸோ கர்த்தருடைய வழிகாட்டுதலின்படி வாழ விரும்புகிற நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you.